சென்னை சேத்துப்பட்டு மாநகராட்சி பள்ளியில் உடலில் ரசாயனம் கொட்டி படுகாயமடைந்த எட்டாம் வகுப்பு மாணவன் கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வருகிறார். இதுகுறித்த கூடுதல் தகவலை தருகிறார் நமது செய்தியாளர் ராகவேந்தர். ராகவேந்தர், வணக்கம். தற்பொழுது மாணவர் உடலில் ரசாயனம் கொட்டி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அவரின் உடல்நிலை தற்பொழுது என்னவாக இருக்கிறது? முழு விவரங்கள்.
வணக்கம். சென்னை சேத்துப்பட்டு மெக்சிகோ சாலையில் மாநகராட்சி உயர்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. சென்னை சேத்துப்பட்டு எம் எஸ் நகரில் வசித்து வரும் பாலாஜி என்பவரின் மகன் சேத்துப்பட்டு மெக்சிகோ சாலையில் உள்ள மாநகராட்சி உயர்நிலைப் பள்ளியில் படித்து வருகிறார். கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி பள்ளியில் உள்ள வேதியியல் ஆய்வகம் சுத்தப்படுத்தும் பணி நடைபெற்றுள்ளது. அப்போது எட்டாம் வகுப்பு மாணவனை வேதியியல் ஆய்வகத்தில் உள்ள கெமிக்கல் பாட்டில் சாக்குமூட்டையில் கட்டி மாணவனை தூக்கி செல்ல ஆசிரியர்கள் மிரட்டி அனுப்பியிருக்கின்றனர். ரசாயன பாட்டில்கள் தூக்கி சென்ற போது சிறுவன் ரசாயன பாட்டில் உடைந்து உடல் முழுவதும் காயம் ஏற்பட்டு தற்போது கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இது தொடர்பாக மாணவன் சார்பாக மாணவன் பெற்றோர்கள் பள்ளி தலைமை ஆசிரியர் ஹேமா, அறிவியல் அறிவியல் ஆசிரியர் கலா உள்ளிட்டோர் மீது சேத்துப்பட்டு காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை என்று ஒரு குற்றச்சாட்டானது எழுந்திருக்கிறது. சிறுவனுக்கு பலத்த காயத்துடன் தற்போது கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வருகிறார். அவர் உடல் முழுவதும் தற்போது எந்திருப்பதாகவும் மருத்துவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ஒரு சிறிய ஒரு மாணவனுக்கு இது போன்ற ஒரு செயலானது மாணவன் ஆசிரியர்கள் மிரட்டலால் இந்த ஒரு சம்பவமானது நிகழ்ச்சி நடந்திருக்கிறதை அடுத்து இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்துது. இந்த நடவடிக்கைக்கு போலீசாரும் நடவடிக்கை எடுக்காதது பெரும் அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்.